Good morning. எங்க கிளம்பிட்டீங்க காலையில? ஹண்ட்ரட்ல எங்க போறீங்க? கொல்லி கொல்லிமலை ஜாலியா?
மலை.
ம் காலையில் வந்து செவன் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. ராகேஷ் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்ப சொன்னான். பட் இவன் நைட்டெல்லாம் தூங்காமல் காலையில் லேட்டாக இப்போ தான் சார் எழுந்து குளிக்க வச்சுருக்கேன். அதனால லேட் ஆயிடுச்சு. இனிமேல் கிளம்ப வேண்டியதுதான். போகிற வழியில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஜாலியாக போகிறோம். ம் ஊருக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு இருக்கான் பாரு. என்னடா டல்லா இருக்க?
ஆ நல்லா இருக்கு. என்ன டயருக்குள்ளே வைக்காம எல்லாம் எல்லாம் எல்லாமே வெளியே வெளியே அவரு வச்சாரு.
யாரு?
உன் பையன்.
அங்க பாருங்க போய் உள்ள உட்காந்துருக்கிறத.
டயர்டாகுது குழந்தைக்கு வந்து உட்காந்துக்கிறான். இல்லை தூக்கம் தெரியல அவனுக்கு.
ம் அது ம் பேக் பண்ணிட்டியாம்மா? போலாமா? இந்த கலருக்கும் இதுக்கும் பார் காட்டுறேன்.
ஓகே,
ஆறு வாட்டி மட்டும் தான் பண்ணுவாங்க. ஒரு விஷயம்.
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு ஆதிக்குட்டி. என்னாச்சுமா?
கற்பூரம் கொஞ்சம் பெருசாக சுற்றி நல்லா இவ்வளோ பெருசு வைக்கிறதானன்றா.
அப்போ தான் ஒன் ஹவர் இதுலேயே வெயிட் பண்ணி முடிஞ்சிடும்.
ஆறு மணிக்கு கிளம்பணும்னா எத்தனை மணிக்கு கிளம்பியிருக்கோம்?
ஒன் எயிட். அதுக்குட்டி நீ போய் உட்காருடா செல்லம்.
ஆ அஞ்சிருச்சு, போகலாம் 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 போகலாம்.
ம் போலாம் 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 போலாம். இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க. எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி போறோமா?
நாங்கள் இதுக்கு போயிட்டு வந்தோம் மைசூருக்கு.
நீ என் கூட.
உன் கூட ரொம்ப நாள் இது வேலூர் போகணுமே ஒரு தடவை.
ஆ வேலூர் என் கல்யாண நாளுக்கு போனது. ம் பிப்ரவரிக்கு அப்புறம் இப்போதான் போகிறோம்.
அதோட போகல. இப்போதான் வெளியே வரேன், இப்போதான் வெளியே வருகிறேன்.
ம்
எங்கப்பா?
இந்த ஃப்ளவர் மட்டும் வச்சுக்கலாம்.
அங்கே என்ன ஃப்ளவர் இருக்குமா?
ரோஸு.
ரோஸ் இல்லடா செல்லம், அது
அது வந்து கோவை பழம், கோவக்காய் இருக்குல்ல, அதோட பழம் குருவிங்கெல்லாம் சாப்பிடும்.
பழம் இல்லை, ஃப்ளவர்.
ஃப்ளவர் இல்லடி அது. நீ வந்து இந்த ஒரு ரெட் கலர் ஃப்ளவர் செம்பருத்தி மாதிரி இருக்கும் அதுன்னு நினச்சியா? அது இல்லை,
இது என்னது?
அது வந்து கோவக்காய்.
இருக்கிறியா?
கூட்டமா இருக்கான், வரமாட்டாராம் சார். ஜாலியா சாப்பிடு. டயர்ட் ஆயிட்டியாமா?
தூக்கம் இல்லை நைட்டு, அதனால டயர்டு.
நோ, அம்மாவுக்கு நோ ஜூஸ், அவர் நோ காஃபியும் நோ டீயும்.
அப்புறம் அப்படியா?
ஒன்லி லிம்கா.
எஸ்.
ஆஹா மா, அங்க பாரு மலை.
ஆமா, டம்மு லாவா வர மாதிரி இருக்கு.
அது வால்கேனோட, இது மவுண்டைன்.
லாவா வர மாதிரி இருக்கா? அழகா இருக்கு பாரு.
அது வெயிலுக்கு அதுக்கும்
ஓ, இப்படி ஒரு மலை, ரெண்டாவது ஒரு மலை மாதிரி இருக்குல்ல, ஃப்ரண்ட் பேக்குன்னு.
ம் ம்
எனக்கு தொடணும்னு ஆசை இருக்கு.
எத?
நீ அதுக்கு வந்து அனுமாரா தான் மாறணும்.
வண்டி
கையில தூக்கினா போகலாம்.
மலையை தொடறதுக்கு ஒரு கொல்லிமலை முப்பத்தி நாலு கிலோமீட்டர்.
டுவெண்ட்டி கிலோமீட்டர்.
எத்தனை பெண்ட் இருக்கு?
செவன்டி டூவோ என்னவோ இருக்கு.
வந்து உட்காந்து கீழே விழுந்துரு.
எனக்கு அவ்வளவுதான், தான்.
செவன்டி டூவா? நிறைய கொஞ்சம் ஸ்லோவா டர்ன் பண்ணடா, முடியலடா.
இன்னும் ஸ்டார்ட்டே ஆகல பெண்டு, இது சும்மா போற வழி.
ஐயோ,
போலீஸ் போலீஸ்.
குரங்குகளுக்கு உணவு அளிப்போம்.
கொல்லிமலை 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 கொல்லி கொல்லி.
ஏன் அழுத்த அழுத்த ஏறவே மாட்டேங்குது?
அம்மா
ஏய் உட்கார்றா,
உக்காந்துடுறேன். அம்மா
வளைஞ்சு வளைஞ்சு ஏறணும். இங்க பாரு, பாம்பு மாதிரி போகுது பாரு.
இது டோர் க்ளோஸ் பண்ணுமா?
இந்த டோர்.
என்ன பண்ற?
கொல்லிமலை, கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். கொல்லிமலை.
புள்ளி மலையா?
ஆமா, கொல்லிமலையா இருக்கு, காரு மலையா இருக்கு.
சாலையில் சாகசங்கள் வேண்டாம்.
மீண்டும் என்னது?
கேட்டுச்சாடா?
உனக்கு தான் போட்டிருக்காங்க.
சாலையில் சாகசங்கள் வேண்டாம்.
எனக்குன்னா என்னது?
நீ பண்றத காருக்குள்ள பண்ணக்கூடாதான்.
எது?
வாய் பேசுறது.
வா, இங்க வா, இந்த பக்கம். மா, யாருடா மங்கி?
நான் தான்.
ஐயா ஜாக்கி.
நீயே ஒத்துக்கிறியா?
நானா நானா
ஆனா யார் மங்கி மாதிரி உட்காந்துருக்கிறது பாரு. தாத்தா மேல ஏறிக்கிட்டியா?
அங்கே வர தாத்தாலாம் இடுப்பு அள்ளிக்கும்.
இடுப்பு அலிக்கும்.
கேட்டீங்களா?
ஐயோ
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்குப்பா.
வா போலாம்.
குட்டி வாண்டு, சூப்பர் வியூ.
ஐயா ஜாக்கி,
ஐயா ஜாக்கி உள்ள போங்க ஐயா.
இவன் ஒரு இடத்த ரசிக்க விட மாட்டான் போல இருக்கு.
ஐயா ஜாக்கி, ஜாக்கி.
ஐயோ
போ ராசா போ. இங்க பா.
எனக்கு க்ளோஸ் பண்ணுதா?
ஏய் மங்கி
ஆமா, உன்ன மாதிரியே உட்காந்துருக்கல.
ஐ சொல்றாய்.
ம், சொல்லு சொல்லு, ஹாய் சொல்லு.
ஐயா
ஓனர் இருக்காது.
எங்க உங்க
போங்க.
அதை வந்து பாரு, பைக்கில் போகிறாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை.
அவரா?
இது பேர் தான் ஹண்டிங் ஹவுஸ்.
ரெண்டு இடம் வந்து.
அங்க ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சவுண்ட் வந்து, இங்க ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சவுண்ட். இதான் நம்ம எக்ஸ்க்ளூசிவ் சவுண்ட்.
ஆ சரி, மேலே ப மேலே காமி, மேலே என்ன இருக்கு?
Mountain house.
இதுதான் மவுண்டன் ஹவுஸ் அவனுக்கு.
அங்க பாருமா பீகாக்.
சூப்பராக இருக்குல்லப்பா. சூப்பராக இருக்கு. அவன் போயிட்டே இருக்கேன்.
ஓடி வரடி வீடியோ எடுக்கிறியா?
ம் ஆ ம் சூப்பர்.
நம்ம காத்து வந்ததான்
எப்படிம்மா சூப்பராக இருக்குல்ல?
Give me my camera, mommy.
அது ஒரு குண்டு ஹவுஸ்.
சூப்பராக இருக்கா?
அங்க ஒரு X U V seven hundred. Look at this.
இப்போதான் முதல் முதல்ல அட்டை ஹவுஸ் இருக்காங்க.
Five M. Three. நான் என் என் தானே போனோம். நான் என் கேட்டேன். N S C
Aadhya, நீ எனக்கு இப்போ ரூம் டூர் காட்டு. ஓகே,
ரூம் கூட்டுனா look at this.
room tour. ம் N hut.
N house C N N at.
ஆ இப்போ போய் ரூம் டூர் காட்டு.
Come. ரூம்குள்ள செம்மையா இருக்கும்.
ம்
சரி, ரூம்குள்ள வீடியோ எடுத்துக்கலாம், ஓகேவா?
ம்
அந்த ரெண்டு இவளை பண்ணது ஸ்லோ மோஷன்ல.
ம்.
அப்புறம் அப்புறம் ரூம் இப்படி ஜம்ப் பண்ணி இப்படி பறப்பாங்க.
வேணும்னா இங்கே உக்காந்துக்கலாம்.
வேணா இங்கே உக்காந்துக்கலாமா?
நான் திறக்கிறேன்
பாருங்க.
காலையில் coffee
No coffee, no tea.
இந்த பக்கம்.
ஓப்பன் பண்ணிடுவீங்களா சீக்கிரமா?
சீக்கிரமா பண்ணிடுவோம்.
ம்
Come on tiger. Welcome to hen ஹட்னு சொல்லிட்டு போ. Welcome to hen hut.
Ah
Welcome to Fair Nut.
ஆ இங்கே வந்து
No snacks.
No snacks. இங்கே வந்து நோ ஸ்நாக்ஸ். இங்கே ஒரு பெட். அப்புறம் வந்து இங்கே டிவி.
T V. யாரு கை சொல்றாரு?
ஆமாம்மா
ஆமாம்மாக்கு
காணும். அம்மா
கொஞ்ச நேரம் திறந்து வச்சா
அம்மா வந்து இது என் பிடிச்ச பிடிச்ச ஒரு பவுடர் இருக்கு. மில்க்.
<laughs> Milk powder.
எனக்கு சாப்பிட போறேன். எங்க மா come here. மா ஆம், உங்க கார் இங்கே தெரியும்.
ஆ மாமாவும் அம்மம்மாவும்
அங்கதான் கொஞ்சம் இங்க வந்து பாருங்க.
வாய் துடை. பால் பவுடரா சாப்பிட்டியா அதுக்குள்ள?
ம் இங்க பாரு.
மாமா மாமா என்ன பண்றீங்க மாமா?
டீ போறேன்.
மாமா மாமா உண்மை மாமா இருந்தாலும் கொண்டாலும் வேலை.
ம் விழுந்துட போறடா.
டாடி டாடி டாட்
நான் லாக் பண்ணிட்டேன் தாத்தா வச்சு. ஸ்கீ என்கிட்ட தான் இருக்கு, அங்கே போகாத வா.
அம்மா லாக் பண்ணிட்டியா?
ம் தூங்குறார் தாத்தா வா.
எதுக்கு?
இதுதான் வந்து ராகேஷும் அப்பாவும் இருக்க போகிற ரூம் இல்லைம்மா? ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா?
ஏய் டஸ்ட்பின்ல போடணும்.
ம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களான்னு.
ஆ ஆமாம்,
ம்
என்ஜாய். ஆனா டிவி
ம்
அவன் தான் எனக்கு பால் பவுடர் தரமாட்டான்.
அங்கே பாரு, ஏசிலாம் போட்டு வச்சிருக்கான் பாரு.
பால் பவுடர் கேஸா நீயும்?
எல்லாத்துலேயும் இவன மாதிரி தான் இருக்காது.
ம்
அவன் இங்க யாரோ படத்த பீகாக் மாதிரி இருக்கு.
ஆமாம், சும்மா அழகுக்கு வச்சுருக்காங்க.
பீகாக் இல்லடா, ஸ்வான்.
சுவாமி.
ஸ்வானா. ராகேஷ் தான் இந்த ஏரியாவெல்லாம் கண்டுபிடிக்கிறது, கில்லாடி.
இதெல்லாம் இங்க
இது என்ன எல்லா டீட்டெயில்ஸும் ராகேஷோட அம்மாவோட விலாகில் வரும்.
டீடைல்ஸா?
ம் ஏன்டா ஏன் இந்த கற்று கத்துற?
அவன் குஷியில இருக்கான், கத்துறான்.
ம்
குண்டு குண்டா இருக்குமே இல்ல?
கொல்லி கொல்லிமலை வந்ததுல குஷி எனக்கும் ஆனந்தமா இருக்கு.
உனக்குமா? அங்கே காரில் ஏறும் போது ஃபேஸை பார்க்கணுமே
எனக்கு காரு மேலே ஏறும் போது ஃபேஸை பார்க்கணுமே.
பார்க்கணுமே.
அது வந்து நம்ம வந்து அந்த கேர்
ஐயோ.
அப்பா
வராம அப்படியே
ம்
அப்பாவே இது உள்ள வந்து என்ட்ரன்ஸ்குள்ள வந்தோடனே என்ன இது ஜூ மாதிரி இருக்கு அப்படின்னு.
ம்
அங்க வந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோடனே ஆ என்ன இது இப்படி இருக்கு அப்படின்னு அவரு.
அவர் அவர் படுத்து தூங்கியே விட்டார் ஐயா.
இதெல்லாம் ஒரு நல்ல ஐடியா இல்ல. தூங்கட்டும், ஒரு டயர்டு நைட்டு தூங்கல சரியா வரும்.
ம்
வேற எந்த வேலையும் இல்லை, வந்து தூங்கிட்டு காலையில எழுந்து கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு போக வேண்டியதான்.
ம் ம்
ஆ
ஷாருக்கான் அதான் மாமா கேஸ்.
மூச்சுல செருப்பு இருந்துச்சு.
வரட்டும் வரட்டும்.
அங்க பாரு பாரு, அங்க பாரு மாமா பாரு.
ஏய் இப்படி கையை விரிச்சு நில்றா சைடா.
ம்
அப்படியே மாமா பாரு.
ஃபோட்டோ செஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இருக்குமா உனக்கு?
நான் நான் கேட்ச்.
அவன் காத்து அடிக்குது நல்லா.
கையில கொடு, கேட்ச்லாம் வேணாம். எப்படி இருக்கு கிளைமேட்?
நான் இன்னொரு ஸ்நாக்ஸ் சாப்பிட போறேன்.
ஏ அம்மா அம்மா பக்கத்துல வா.
இங்க இருக்கா?
இங்கே தான் இருக்கு, ஏறி உட்காரு.
நான் வச்சுட்டாங்க.
நான் ஓப்பன் பண்ணி தரேன். அங்கே ஒருத்தர் விலாக் எடுத்துன்னு இருக்காரு தெரியுதா?
ம்
ஒரு ராகேஷ் பொண்ணு வாங்கி விலாக் எடுத்துன்னு இருக்காரு.
அங்க பாருங்க, ஒரு
ஹாய், வாடா உள்ள வா.
போடா. இப்போதான் ஒரு மயில் சூப்பராக பறந்தது.
ம் பார்க்கறதுக்கு இல்லை, நான் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அதை எடுக்க. ஆ ஆ செம்மையாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சுடா, செம்மையாக இருக்கு.
டைட்டா பிடிச்சிக்கிறேன். ம் போட்டுறவா?
சாரல் அடிக்குது.
ஏய் அவனை அடக்க முடியாது, விழுந்துட போறான்.
ம் நில்லு,
அம்மா என்ன பண்றாமா?
அந்த சிப்ஸ் சாப்பிட்டுன்னு இருக்கான்.
மாமா என்ன கிளைமேட்டுக்கு இது மாதிரி பாட்டு கேட்டுட்டு இருக்காரா?
எடிட் பண்றேன். டே
Leo,
செம்ம ஜாலியாக ஒருத்தர் இருக்கார்.
look at that.
வேணாம்.
ரெட்டு ஆரஞ்சு பர்பிள்.
சூப்பராக இருக்கு ரெயின்போ. இங்கேருந்து அப்படி வந்து இங்கே வந்திருக்கு.
இந்த மேகம் மறைச்சிடுச்சு, இல்லைன்னா அப்படியே ரவுண்டாக தெரியும்.
இந்த ஆ சர்க்கிள் தெரிஞ்சிருக்கும்.
இவ்வளோ கருமா ஒரு சிப்ஸ்
ரெயின்போ சூப்பராக இருக்கு.
இதுதான் எல்லாம் கடை தான். அதை பார்த்தா உனக்கு கடை மாதிரி
ஒன் எண்டி இண்டி டூவா
எங்கே போகிற சொல்லு, எங்கே போகிற சொல்லு.
ஒன் அண்ட் இண்டியா
மார்க்கெட் மார்க்கெட். அப்புறமா தூக்குற போடா.
என்னம்மா மிளகு ஜீரகம் வாங்க போறியா?
பார்த்துன்னு போகிறேன். ஃப்ரூட்ஸ் கடை இருக்குது.
இது என்னது? அது என்னது?
பைனாப்பிள்,
வாட்டர் ஃப்ரூட் அது பேர்.
ஆமா ஆமா.
அது வாட்டர் ஆப்பிள். இறங்கி வந்து வரா. இடமே இல்லடா.
இடமே எனக்கு இல்லை.
போமா. வித்தியாசமா இருக்குல்ல.
என்னம்மா வேணும்?
என்ன பெருசாக இருக்குது. சரி, ஒரு பத்து பழம் கொடுங்க. சீப்பா வாங்கினா எவ்வளோ? ஆமாம், ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு சீப்பு. இது என்ன மிஞ்சியா என்ன இது?
இப்ப தூக்கிட்டு நிக்க முடியாது, விட்டு போயிடுவேன்.
இது ரஸ்தாளி போல இருக்குது.
எதுமா?
இது ரஸ்தாளின்னு நினைக்கிறேன்.
மலைப்பழம்
எழுநூத்தி இருபது ரூபா ஆகுமா?
எழுநூத்தி இருபதா?
இப்போ வந்து உனக்கு நைஸ் இருக்கு.
ஜீரகம்
சரி, முந்நூற்றம்பதுண்ணா.
மிளகு இதை விட பெரிய மிளகு இல்லையா?
இதோட பெருசு வராதுன்னா காரம் பெஸ்ட்டாக இருக்கும். இது குருமிளகு பாலிஷ் போடாத.
இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு, சாப்பிட போறோம்.
என் பேரன் கூட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மலையில இருந்து உருட்டி விட்டுருவோம் போலயே.
எனக்கு குளிருது. சார் வந்து அந்த புகையை என்னன்னு பார்த்துட்டு தான் வருவாராம். சாப்பிட போலாமா? போங்க. கல்லுலயே செதுக்கி இருக்காங்க, சூப்பரா இருக்குடா.
குழந்தைக்கு அதை விட இது சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமா, இதுவும் நல்லா இருக்கு.
போன வாட்டி இதுலயே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். எப்படி
பதினாறுனா
use and throw use and throw கேட்குறாங்க. அப்பா வரல, ரூம்ல இருக்காங்க.
ஆ, நான் இதில் போட்டு கொடுப்பேன். காட்டுறேன்.
போதும்.
எனக்கு ஒன்னே ஒன்று போதும்.
பாப்பா கொண்டே ஒன்று வைங்க.
ஆமா, ஒன்னே நாலா?
நாலு சொன்னேன்.
சாப்பிட்டு வச்சுக்கிட்டேன்டா. வாண்ணா பேப்பர் எடுப்பா.
இங்க வச்சதெல்லாம் பண்ணாத.
ம், போதும் போதும் போதும், வேஸ்ட் பண்ண.
சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. ராகேஷ் அதை காமி. இது வந்து அப்பாக்கு ரூம் சர்வீஸ்.
இந்த பக்கம் போடா.
ராகேஷ் வந்து ரூம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்பாக்கு.
அங்க அங்க ஆ
ம் கேம்ப் நல்லா ஹீட்டா இருக்கும்ல.
லைட்டா.
நான் இந்த பக்கம் வரேன்டா. இந்த பக்கம் இங்க வந்து
ஆ ஆ ராகேஷ் மாமா அங்கே தான் போகிறாங்க தாத்தாக்கு கொடுக்க.
தவு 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 கொஞ்சம் பின்னாடி பாருங்கம்மா, லைட்டா நெருப்பு எரிஞ்சது. அம்மா
ஆனாலும் எனக்கு வந்து ஹீட் இல்லை, குளிர்.
நம்ம அந்த எண்லையும் எண் குண்டா ஒன்று எண் போட்டிருக்குல, அதுலேயும் அந்த ஆ அந்த ஒல்லியா இருக்குல்ல ரேபிட், அல்ல அது ரெண்டுமே தங்கி இருக்கும்.
ஆ ஆ ஆ அதுலேயும் ஆ ஃபர்ஸ்ட் ஒன்லேயும் தங்கியிருக்குமா? ஆ ஆ அதில் யார் இருக்கா? யார் இருக்கா அந்த ஃபர்ஸ்ட் ஒன்ல?
ரேபிட், மாமா அண்ட் தாத்தா, என் நீ, நான், அம்மா.
ஆ ஆ ஆ சூப்பர்ல. எப்படி இருக்கு ஸ்டே? எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஆ சூப்பராக இருக்குது அது ரெண்டுமே செமையாக புரியுது.
ஐயோ ஐயோ யாராச்சும் காப்பாத்துங்க.
இப்போதான் அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா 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 ஐயா
எல்லாம் செம்மையா மிஸ்ட் பறக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த லைட்ல தெரியுது பாருங்க.
ஐயா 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 ஐயா.
செம்மையா மிஸ்ட், செம்ம குளிர் குளிருது. Good night Rakesh, காலையில மீட் பண்ணலாம்.
Good night.
போங்க உங்க வீட்டுக்கு போங்க.
இரு சாவி.
நான் நினைச்சாதான் நீங்களே வீட்டுக்கு போக முடியும்.
கீயை கொடுங்க.
அந்த புடிச்சா போ.
அப்பா ஷுயோ.
நேரம் நீங்க குனிஞ்சப்ப தள்ளி விட்டு.